தீபாவளியோட ஃபர்ஸ்ட் சேல் பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேஞ்ச்ல கொடுக்க போறாங்க. செம கிராண்டான பட்டு லெஹங்கா. நீங்க தாவணியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், லெஹங்காவும் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டுல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட், ஏகப்பட்ட கிராண்ட் கலெக்ஷன், சீக்வன்ஸ் ஒர்க் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப நல்லா இருக்குங்க. சோ எது வேணாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது தீபாவளி சேல். சோ எது எடுத்தாலும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே பாருங்க, த்ரீ பீஸ் செட் உங்களுக்கு அப்படியே ஃபுல் செட்டோட வந்துருங்க. இந்த மாதிரி அம்பர்லா குர்த்தி வித் ஷாலோட சேர்த்தியே வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான். நல்ல ஒரு குவாலிட்டியான காட்டன்ல கொடுத்துருக்காங்க. டாப் வித் ஷால், அதுவும் நார்மல் டாப் கிடையாது, அம்பர்லா டாப் வித் ஷாலே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான். இதே சேல் திரும்பியும் வராது. அதனால நீங்க டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளோரல் கலெக்ஷன்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஃபிளேரோட இருக்குங்க. பிளஸ் சைஸ்க்குனே தனியா கொண்டு வந்திருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அம்பர்லா கவுன்ஸே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அப் டு சிக்ஸ் எக்ஸ்எல்ங்க. ஃபர்ஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல சேல் பண்ணது இப்போ உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. சிக்ஸ் எக்ஸ்எல் இதுலயுமே பாத்தீங்கன்னா சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எல்லாமே பிரைஸ் டிராப் பண்ணிருக்காங்க. சோ கிராண்ட் அப்படிங்கறனால இதுலயுமே உங்களுக்கு கிராண்ட் ஏ லைன்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா சீக்வன்ஸ் ஒர்க். இந்த காட் செட் செட்டே பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாங்க. இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு காட் செட் கண்டிப்பா வாய்ப்பு இல்ல. சோ இதுல நிறைய டிசைன்ஸும் கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஃபேப்ரிக் குவாலிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கும். சோ இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும், இது எல்லாமே இந்த மாதிரி செட்டா வந்துரும். இதுவும் நல்ல ஒரு பிளாசோ பேண்டோட உங்களுக்கு இந்த மாதிரி வந்துரும். எல்லாமே பிராண்டட். எந்த புர்க்கா எடுத்தாலும் சரி வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த மாதிரி நைட் சூட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. நீங்க தீபாவளிக்கு ஃபுல் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் முக்கியமா நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அப் டு சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் பிளஸ் சைஸ்க்கான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாமே இருக்குங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல தாங்க இருக்கோம். சோ விஆர் ஃபேஷன்ல பாத்தீங்கன்னா தீபாவளியோட ஃபர்ஸ்ட் சேல் பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சோ இப்பவே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன், அது ரொம்ப ரொம்ப கம்மி ரேஞ்ச்ல உங்களுக்கு கொடுக்க போறாங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வீடியோவை. சோ நீங்க இங்க பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா குர்த்தி வித் ஷால் இருக்கு. வெறும் உங்களுக்கு அம்பர்லா குர்த்தி வச்சிருக்காங்க. பிளஸ் சைஸ்ல நிறைய இருக்கு. சோ தீபாவளி அப்படிங்கறனால உங்களுக்கு கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. So, இந்த மாதிரி கலெக்ஷன் இது வரைக்கும் நம்ம விஆர் ஃபேஷன்ல கண்டிப்பா நீங்க பாத்திருக்க மாட்டீங்க. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேஞ்ச்ல கொடுக்க போறாங்க. சோ நீங்க ஒன்ஸ் பாத்துக்கோங்க. ஆலியா கட்ல இருக்கு, எல்லாமே செம கிராண்டு, அவ்வளோ அழகா இருக்கு. சோ எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. இந்த சேலை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெஹங்கா டைப்ல எல்லாம் வச்சிருக்காங்க. Half saree model, lehenga model, three piece set மாடல்னு ஏகப்பட்டது வந்திருக்குங்க. தீபாவளிக்கு ஃபுல் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி த்ரீ ஃபோர்த் ஸ்காட் செட்ஸ் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் இருக்குங்க. சோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. நைட் சூட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் முக்கியமா நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அப் டு சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் பிளஸ் சைஸ்க்கான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாமே இருக்குங்க. சோ இதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏ லைன் கவுன்ஸ், அது உங்களுக்கு நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. கிராண்டா இருக்கும். இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பிளஸ் சைஸ் கவுன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஏ லைன் கவுன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம பிராண்டட் புர்கா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த சேல்ல உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த புர்காலையும் உங்களுக்கு சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. Night suits, umbrella kurti with shawl, umbrella plus size collection, grand collection, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நம்ம விஆர் ஃபேஷன்ல தீபாவளியோட ஃபர்ஸ்ட் சேல் நம்ம பார்க்க போறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பிரைசஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். அந்த கிராண்ட் கலெக்ஷன் நம்ம காட்டணும் இல்லைங்களா, ஸோ அது மட்டும் உங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. டூ ஃபிஃப்டி, ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த ரெண்டு ரேஞ்ச் மட்டும் தான். எல்லாமே டூ ஃபிஃப்டி தாங்க. பட் அந்த ஒரே ஒரு கிராண்ட் கலெக்ஷன் மட்டும் தான் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு கொடுக்குறாங்க. ஸோ எது எடுத்தாலும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பா வாங்க. நம்ம கோயம்புத்தூர்ல விஆர் ஃபேஷன் ஆர்எஸ் புரம் இருக்கு இல்லைங்களா, அங்க டிபி ரோட்ல உங்களுக்கு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் லொகேட்டா இருக்கு. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தீபாவளி அப்படின்னாலே கிராண்ட் தான். ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்லயும் உங்களுக்கு கிராண்ட் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இங்க ஒர்க் எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது ஒர்க் எல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்ல கொடுத்திருக்காங்க. செம சூப்பரா இருக்குங்க. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட், கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்ட் ஒர்க் கொடுத்திருக்காங்க. ஸோ இதுல எது எடுத்தாலும் சரிங்க, உங்களுக்கு வெறும் ஐநூறு ரூபாய் மட்டும்தான். இதுல சைசஸ் பாத்தீங்கன்னா எம் டு எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா செம சூப்பரா இருக்கும். நீங்க வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் ரூபாயாவது வருங்க. பட் ஆனா நம்ம விஆர் ஃபேஷன்ல ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். எப்பவுமே சூப்பர் சேல் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பெல்ட் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அட்டாச்சு பெல்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு ஃப்ளோர் லென்த்ல கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, செம சூப்பரா இருக்கு. ஏகப்பட்ட கிராண்ட் கலெக்ஷன், சீக்வன்ஸ் ஒர்க் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப நல்லா இருக்குங்க. நார்மல் கலெக்ஷன்ஸ் மாதிரி இல்ல, நல்ல கிராண்டான கலெக்ஷன். இதுலயே பாத்தீங்கன்னா ஆலியா கட் மாடல்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட். இந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல நீங்க சாரீஸ் பாத்திருப்பீங்க இல்லையா, அதே ஃபேப்ரிக் தான். ஸோ இது எல்லாமே உங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங், ரொம்பவுமே அழகா இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எது வேணாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது தீபாவளி சேல். பட் டேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் ரெண்டு வரைக்கும் மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற கலெக்ஷன்ஸ் வந்துரும். இவ்வளவு கிராண்டா வருமான்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால நீங்க சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு போயிடும். பார்த்த உடனே பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா இந்த பிரைஸ்க்கு கிடைக்காது இல்லையா. நீங்க எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெல்ட் அவைலபிளா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் பாருங்களேன், அவ்வளோ கிராண்ட், செம சூப்பரா இருக்கு. பட்டுல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சில்க் ஃபேப்ரிக்ல இருக்கு. இதுவும் அப்படிதான். ஸோ இதுவும் பாருங்க, ஃபேப்ரிக் குவாலிட்டி அவ்வளோ அழகா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம விஆர் ஃபேஷன்ல எந்த கலெக்ஷன் எடுத்தாலும் ஸோ இந்த மாதிரி கிராண்ட் ட்ரெஸ் இதுல மட்டும் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிராண்டான த்ரீ பீஸ் செட் மாடலும் இருக்கு. நான் உங்களுக்கு அதுவும் காட்டுறேன். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெஹங்கா கலெக்ஷனுங்க. உங்களுக்கு வந்து பிளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ரெடிமேடாவே கொடுத்துருக்காங்க வித் ஜிப்போட.
அது மட்டும் இல்லாம ஷால் நல்லா லென்த்தியா இருக்கும். ஸ்கர்ட் ஃபுல் ஒர்க் கூட உங்களுக்கு இருக்கும். செம கிராண்டான பட்டு லெஹங்கா உங்களுக்கு வெறும் ஐநூறு ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்கு, கலர்ஸ் இருக்கு. இதெல்லாமே பாருங்க, ஸ்டோன் ஒர்க் கூட வச்சிருக்காங்க. பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கூட இருக்கு. ஸோ ஸ்கர்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க கீழேயும் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்காங்க. வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கண்டிப்பா கிடைக்காதுங்க. ஏன்னா வெளியில எல்லாமே பாத்தீங்கன்னா இதோட ரேஞ்ச் உங்களுக்கு டூ தௌசண்ட் எபோவ் இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ், பெல்ட், தாவணி, அதுக்கப்புறம் ஸ்கர்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ தாவணி பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு பெருசா லென்த் அண்ட் பிரெத்தோட கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க தாவணியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், லெஹங்காவும் யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் மல்டி பர்பஸ் தான் நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம கிராண்ட்லயே பாத்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. ஸோ அதனால எது வேணும்னாலும் சரி, பட் டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கிடையாது, டைரக்ட் விசிட் மட்டும்தான். டேரக்டா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே செம கிராண்ட் கலெக்ஷன். தீபாவளி அப்படிங்கறனால தான் நான் இந்த மாதிரி கிராண்டான கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். டூ ஃபிஃப்டி கலெக்ஷன்ஸும் இருக்கு, நம்ம அதையும் பார்த்துடலாம். இதெல்லாமே பாருங்க, த்ரீ பீஸ் செட் உங்களுக்கு அப்படியே ஃபுல் செட்டோட வந்துருங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி ஆலியா கட் மாடல்ல உங்களுக்கு ஷாலு, பேண்ட்டு, டாப்பு எல்லாமே ஃபுல் கவுனா கொடுத்துருக்காங்க. கவுன்லயே உங்களுக்கு த்ரீ பீஸ் செட்டா வந்துரும். கலர் ஆப்ஷன், டிசைன் ஆப்ஷன் எல்லாமே இருக்கு. பட் நீங்க எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ வந்து சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரைக்கும் நம்ம கிராண்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அம்பர்லா குர்த்தி வித் ஷாலோட சேர்த்தியே வெறும் இரநூத்தம்பது ரூபாய் தான். இனி நீங்க பாக்குற கலெக்ஷன் எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு எம் டூ டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா நீங்க ரெகுலர் வேர், ஆஃபீஸ் வேர் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம், காலேஜ் வேர்ல இருந்து. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அம்பர்லா குர்த்தி வித் பிரிண்டோடவே கொடுத்துருக்காங்க. டாப் பாத்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு அம்பர்லால இருக்கு. இது நீங்க வெளியில டாப் மட்டும் எடுக்கணும்னாலே கண்டிப்பா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். பட் டாப் வித் ஷாலோட சேர்த்தியே வெறும் இருநூத்தம்பது ரூபாய் மட்டும்தான் நம்ம விஆர் ஃபேஷன்ல. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபேப்ரிக் எல்லாமே நல்ல ஹெவியா இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காட்டன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்ல தான் இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். தீபாவளியோட ஃபர்ஸ்ட் சேலுங்க. ஸோ இதுல எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதுலயுமே பாருங்க உங்களுக்கு கலர்ஸும் டிசைன்ஸும் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு டாப் வித் ஷால், அதுவும் நார்மல் டாப் கிடையாது, அம்பர்லா டாப் வித் ஷாலே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதுல பாருங்க, இந்த பிரவுன் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு கோல்டு பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஒர்க் பாத்தீங்கன்னாலே தெரியும். நீங்க வெளியில வேணாலும் விசாரிச்சுவாங்க. இந்த மாதிரி அம்பர்லா குர்த்தி கண்டிப்பா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லாம நீங்க வாங்க முடியாது. பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் செட்டே. உங்களுக்கு ஷாலும் அம்பர்லா டாப்பும் பாத்தீங்கன்னா வந்துரும். இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. M to double X L size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அக்டோபர் ரெண்டு தான் லாஸ்ட் டேட். அதனால நீங்க சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதே சேல் திரும்பியும் வராது. அதனால நீங்க டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்ல எனக்கு பிளஸ் சைஸ்ல கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்கு. நல்ல ஒரு ஃப்ளோரல் கலெக்ஷன்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஃபிளேரோட இருக்குங்க. சூப்பர் ஃபிளேர் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு அப் டு த்ரீ எக்ஸ்எல் இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் வச்சிருக்காங்க. பிளஸ் சைஸ்க்குனே தனியா கொண்டு வந்திருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ எது வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க நான் சொல்லலைன்னா பாத்துக்கோங்க. இங்கே சிக்ஸ் எக்ஸ்எல் இருக்கு இல்லைங்களா, எல்லாத்துலயுமே உங்களுக்கு இருக்கும். இந்த லைன் ஃபுல்லுமே பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு ஃபுல்லா வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க. கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு இருநூத்தம்பது ரூபாய்க்கு சிக்ஸ் எக்ஸ்எல்க்கு நீங்க வாங்கவே முடியாது. நார்மல் சைட் ஸ்லிட் கூட பிளஸ் சைஸ்ல அந்த ரேட்டுக்கு கிடைக்காது. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான் பிளஸ் சைஸ் அம்பர்லா கவுன்ஸே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அப் டு சிக்ஸ் எக்ஸ்எல்லுங்க. டிசைன்ஸ் பாருங்க, நிறைய இருக்கு. ஒன்னு ரெண்டு இல்ல, பல கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டிசைன்ஸும் ஏகப்பட்டது இருக்கு. நான் காட்டாதவே இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லா பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் வேர் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதுலயே சேம் பீஸ் உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்குங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலான உங்களுக்கு அம்பர்லா கவுன்ஸுங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to double X L size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல உங்களுக்கு ஃபிளேர்ல கொடுத்துருப்பாங்க. பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்டரோட உங்களுக்கு வந்துரும். ரொம்ப அழகா இருக்கும். இந்த பாட்டில் கிரீன் எல்லாம் பாருங்க, போட்டீங்கன்னா அவ்வளவு கிராண்டா இருக்கும். ஸோ தீபாவளியில உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வாங்க. நீங்க எடுத்து கொடுக்கறதுக்கு கூட தாராளமா எடுத்து கொடுக்கலாம். வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாயில நல்ல கிராண்டான அம்பர்லா குர்த்திஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் பாருங்க, ஒரே மாடல்ல எவ்வளவு கலர்னு. ஸோ உங்களுக்காக தான் நிறைய கலர்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிளஸ் சைஸ்ல கவுன்ஸ் பாக்குறீங்க அப்படின்னாலும் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கூட டிஷ்யூ கவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலயே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல சேல் பண்ணது இப்போ உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ சிக்ஸ் எக்ஸ்எல் இதுலயுமே பாத்தீங்கன்னா சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எல்லாமே பிரைஸ் டிராப் பண்ணிருக்காங்க. அது தீபாவளிக்காக ஃபர்ஸ்ட் சேல்லே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால எவ்வளவு சீக்கிரமா வர முடியுமோ வாங்க. ஏன்னா நான் விஆர் ஃபேஷன் பொறுத்த வரைக்கும் சொல்றது அது மட்டும் தான். சீக்கிரமா வந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அடுத்து நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா ரயான்ல நல்ல ஒரு ஹெவி ரயான்ல பெல்ட் எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பெல்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல உங்களுக்கு ஒரு ஃபுல் லென்த்தோட வந்துரும். ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இதுல உங்களுக்கு M to double X L size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஸோ கிராண்ட் அப்படிங்கறனால இதுலயுமே உங்களுக்கு கிராண்ட் ஏ லைன்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா சீக்வன்ஸ் ஒர்க். இங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லா சீக்வன்ஸ் ஒர்க், ஸ்லீவ் ஃப்ரண்ட் ஃபுல்லுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பேக்ல பாத்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் உங்களுக்கு வந்துரும். இதுல M to double X L size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இதுல கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இதுல எந்த கலர் வேணும்னாலும் சரி நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டக்குன்னு வாங்க. இதுல பேஸ்டல் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் இருக்கு. இதெல்லாம் போட்டீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். லெக்கின் ஆங்கிள் ஃபிட் எல்லாம் போட்டீங்கன்னா செம சூப்பரா இருக்கும். ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. டார்க் கலர்ஸ், பேஸ்டல் கலர்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. எது வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ளூல பாக்குறீங்க அப்படின்னா கூட ப்ளூல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இது வந்து பாருங்க கிரீன் ரொம்ப அழகா இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபுல் சீக்வன்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. எது எடுத்தாலும் வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான் ஏலைன் கவுன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா co-ord set, three three fourth co-ord set கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் த்ரீ ஃபோர்த்ல கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக பாத்தீங்கன்னா ஃபுல் லென்த் இல்லாம இந்த மாதிரி த்ரீ ஃபோர்த்ல ஒரு நீ வரைக்கும் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த காட் செட் செட்டே பாத்தீங்கன்னா இருநூத்தம்பது ரூபாங்க. இருநூத்தம்பது ரூபாய்க்கு காட் செட் கண்டிப்பா வாய்ப்பு இல்ல. ஸோ அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்குங்க. வெளியில காட் செட்னு எடுத்துட்டீங்கன்னாலே கண்டிப்பா எபோ ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேல தான் இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட்ல கம்மி, அதை விட ஜாஸ்தியா தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுல நிறைய டிசைன்ஸும் கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஃபேப்ரிக் குவாலிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும், இது எல்லாமே இந்த மாதிரி செட்டா வந்துரும். ஸோ இதுல கலர் ஆப்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம பார்த்தது அதெல்லாம் காலர் நெக் ஓகேங்களா. இது வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் நெக்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு பிளாசோ பேண்டோட உங்களுக்கு இந்த மாதிரி வந்துரும். எல்லாமே பிராண்டட் உங்களுக்கு காட் செட்ஸுங்க. பாத்தீங்கன்னாலே தெரியும், டாப் பாட்டம் அப்படியே உங்களுக்கு செட்டா வந்துரும். ஒன்னு ஒன்னும் அழகா இருக்கும். அந்த நெக்கும் பாத்தீங்கன்னா வி ஷேப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல இருக்கு. இந்த மாதிரி காட் செட்ஸ் நீங்க எது எடுத்தாலும் சரி டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான், இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஃபேப்ரிக் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க டச் பண்றதுக்கும் நல்லா இருக்கும், வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். ஸோ இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய ஃபிளாஸோட கொடுத்துருக்காங்க. இதுல எந்த காட் செட் எடுத்தாலும் சரி டூ ஃபிஃப்டி மட்டும் தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா புர்கா கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். நல்ல லென்த்தோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இதுல கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குங்க. இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கண்டிப்பா நீங்க புர்கா வாங்க முடியாது. இதெல்லாமே பாருங்க எவ்வளவு பிரெத்தா இருக்கு அப்படின்ட்டு இங்க பாத்துக்கோங்க. ஃபைவ் எக்ஸ்எல் இந்த மாதிரி ஃபைவ் எக்ஸ்எல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ கலர்ல இருக்கு, பிளாக் இருக்கு, பிரவுன், ஆஷ், ஸோ இந்த மாதிரி லாவெண்டர் கலர் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இதுல எந்த புர்கா எடுத்தாலும் சரி வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அதுவும் பிராண்டடுங்க, லிவா டேக்கோட இருக்கு. அதனால சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவும் பாருங்க ஆனியன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுமே. ஸோ இந்த மாதிரி புர்கா எது எடுத்தாலும் சரி இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான். அப்படியே நீங்க நைட் சூட் பாக்குறீங்க அப்படின்னா கூட நைட் சூட் இருக்கு. ஸோ இது செட்டே உங்களுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான். ஸோ செட்டே நைட் சூட்ஸ் பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கு அது பிராண்டட் நைட் சூட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா up to three X L size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நீங்க பாத்துக்கோங்க, த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே அந்த சைஸ் இருக்குங்க. ஆனா நீங்க சீக்கிரமா வரணும். சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும். டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த மாதிரி நைட் சூட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்ல தீபாவளியோட ஃபர்ஸ்ட் சேல் நீங்க பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த கிராண்ட் கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட், மத்தது நீங்க எது எடுத்தாலும் சரி இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.